கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 130ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். அவர் இஸ்ரவேலை அதன் சகல அக்கிரமங்களினின்றும் மீட்டுக் கொள்வார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, எவ்வளவு அருமையான வார்த்தை இது என்பதை சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு அநேகருடைய உள்ளம் பாவத்தினால் நிறைந்திருக்கிறது. இன்றைக்கு அநேகர் செய்த தவறு நிமித்தம், ஐயோ நான் தவறு செய்து விட்டேனே, எனக்கு இதற்கு பரிகாரம் உண்டா, என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுமா என்று நீங்கள் அநேக காரியங்களை குறித்து கலங்கி கொண்டிருக்கலாம். நான் இவ்வளவாய் பாவம் செய்து விட்டேனே என்று நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர் சகல அக்கிரமங்களினின்றும் மீட்டுக் கொள்வார் என்று. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இதை ஒரு சில ஆங்கில மொழியாக்கங்கள் இப்படியாய் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அவர் எந்த விதமான பாவமாய் இருந்தாலும் அதை மன்னிக்க வல்லமையுள்ளவர். மன்னித்து விடுவது மாத்திரமல்ல, நம்மை அந்த பாவ சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து நம்மை நிறுத்த அவர் போதுமானவர் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, இரண்டாவது, அவர் நம்முடைய எல்லா பாவங்களில் நின்றும் நம்மை மீட்டுக் கொள்வார். முதலாவது நம் பாவங்களை மன்னிப்பார். அது எப்பேற்பட்ட பாவமாயிருந்தாலும், யாரும் செய்ய முடியாத தவறாயிருந்தாலும், நான் செய்து விட்டேனே, இந்த பாவம் எனக்கு மன்னிக்கப்படுமா என்று குற்ற உணர்ச்சியோடு அங்கலாய்த்து கொண்டிருந்தாலும், இன்றைக்கே ஆண்டவர் உங்களை சுத்திகரிக்க போதுமானவராயிருக்கிறார். முதலாவது அவர் உங்கள் பாவங்களை, எப்பேற்பட்ட பாவங்களையும் மன்னிப்பார். இரண்டாவது, அவர் உங்களை மீட்டுக் கொள்வார். மூன்றாவது கூட இதே வார்த்தையை ஒரு ஆங்கில மொழியாக்கம் எப்படியாய் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்றால், நீங்கள் செய்த பாவத்திற்கான விளைவுகள் என்னென்ன இருக்கிறதோ அவற்றிலிருந்தும் உங்களை தப்புவிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் இந்த வசனத்தினுடைய அர்த்தம் என்ன? இஸ்ரவேலின் சகல அக்கிரமங்களையும், அதாவது எப்பேற்பட்ட பாவத்தையும் எப்பேற்பட்ட அக்கிரமத்தையும் எப்பேற்பட்ட மீறுதல்களையும் மன்னிப்பார். இரண்டாவதாக அவர் நம்மை பாவத்திலிருந்து மீட்டுக் கொள்வார். மூன்றாவதாக அவர் நம்மை நம் செய்த பாவத்தின் விளைவுகளுக்கு தப்புவிக்க போதுமானவராயிருக்கிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் கூட என் பாவத்தை நிவர்த்தி செய்ய ஒருவரும் இல்லையே, கிருபாதார பலி இல்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் இந்த நாளில் ஒரு காரியத்தை அறிந்து கொள்ளுங்கள். அவர் உங்கள் பாவங்களை மன்னித்து விட்டார், உங்களுடைய அக்கிரமங்களை மன்னித்து விட்டார். அது மாத்திரம் அல்ல, அவர் உங்களை இனி நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு மீட்டு கொள்ள போதுமானவராயிருக்கிறார். கடைசியாக கூட நாம் செய்த பாவத்தினால் வருகிற எந்த விளைவுகளும் எந்த காரியங்களும் எந்த பாதிப்புகளும் நடக்காதபடிக்கு அவர் பாதுகாத்து கொள்ள போதுமானவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.